ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் 34 சைஸு எப்படி வெட்டுறதுங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்பவும் போல் பாருங்கள், ஹைட் எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிக்கிறோம். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், நான் எழுதியிருக்கிறேன். ஹாஃப் இன்ச் வந்து அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. பார்த்துட்டே வாங்க, ஒவ்வொன்றும் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது 13 இருக்குது, அதனால் வந்து நம்ம வந்து ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம், 13 வைக்க போகிறோம். இப்போ ஒன்றா பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக புரிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பானக்கு புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இதை வந்து எடுத்து இப்படி வச்சுக்குவோம். இப்போ வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல் எடுத்து நம்ம வந்து எப்பவும் போல் கோடு போடுற மாதிரி பாருங்கள், எடுத்து நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். இது எப்படி எப்படிலாம் நான் பண்ணுறேனோ அதேமாதிரி பண்ணுங்கள். இது வந்து 3 ப்ளவுஸ் இருக்குது, மொத்தமாக 3 ப்ளவுஸ் வச்சு ஒரே மாதிரி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். புரிஞ்சுங்களா? பார்த்துட்டே வாங்க. இந்த கோடு போட்டுங்க. ஃபஸ்ட்டு கோடு போட்டுட்டு பாருங்கள், ஹைட் எவ்வளோ இருக்குங்கிறது பாருங்கள், 13 இருக்குது. அதாவது ஹாஃப் இன்ச்சு தள்ளி 13 வந்து வேணும் ஃபினிஷிங். அதாவது ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டுருக்காங்க, நம்ம 14ஆக நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். 10.5 இன்ச்சு வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா பாதியாக நம்ம வந்து கணக்கு பண்ணி ஹாஃப் இன்ச்சு தள்ளி நம்ம வந்து 5.75 வச்சுக்கலாம். ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள், 5.25 வரும். பார்த்தீங்களா? அப்படியே வந்து கிராஸில் வந்து செக் பண்ணிங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா 5.25 வச்சு ஒரு கோடு போட்டுங்க. எல் மாதிரி ஒரு வந்து ஒரு ஸ்கேலில் வந்து இந்த மாதிரி போட்டுங்க, கோடு போட்டுங்க, அழகாக வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், ஒரு கால் இன்ச்சுங்கிற மாதிரி முக்கால் இன்ச்சுங்கிற மாதிரி அப்படியே நீங்கள் வந்து வளைச்சி அப்படியே வந்து இது பண்ணி மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எவ்வளோ இருக்குங்கிறது, அதாவது பேக் நெக் ஃபஸ்ட்டு பார்த்துங்க. பேக் நெக் பார்த்தீங்களா, அது வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நம்ம ஹாஃப் இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து மேலே வந்து கரெக்டாக வந்து எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து மறந்துக்கலாம். பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு ஒன்றா புரிஞ்சிடும். ஜஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்து நீங்களே பாருங்கள், 17.5 இன்ச்சு வரும். இந்த 17.5 இன்ச்சு வந்து வச்சுங்க. அதாவது அதை வந்து பாதியாக பாருங்கள், எப்படி நான் கணக்கு பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? 8.75 வரும். அதாவது நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து 1.5 இன்ச்சு கணக்கு பண்ணி 10.25 வச்சுங்க, 10.25 வச்சு மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பாருங்கள், இடுப்புக்கிட்ட உள்ளே ஃப்ரண்ட் உள்ளே போகிற மாதிரி வச்சு அப்படியே இப்படி மடிச்சுங்க. மடித்து நீங்கள் அப்படியே வந்து பாருங்கள், அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. அப்படி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்கேல் ஒரு கோடு போட்டுங்க. அந்த ஸ்கேல் அளவுக்கு தான் நம்ம வந்து ஃபினிஷிங் வரப்போகுது. அதான் ஃபினிஷிங். அது வந்து எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா துணி விடுவோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து எக்ஸ்ட்ரா துணி. நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி எடுத்துங்க. இங்கே பாருங்கள், இந்த பானுக்கு வந்து அந்த இடத்துல வந்து எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ வைங்க. ரொம்ப அகலமாக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து அந்த இடத்துல எவ்வளோ இருக்குதோ அதை வந்து நீங்கள் மட்டும் வச்சிங்கன்னா உங்களுக்கு போதும்.
புரிஞ்சுங்களா? உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ராடு வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து ப்ராடு வந்து இல்லை, இவங்க வந்து இப்படி தான் கேட்டிருக்காங்க, நம்ம அதை தான் வைக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 2.25 இன்ச்சு வருது. நம்ம வந்து அந்த 2.25 இன்ச்சை கணக்கு பண்ணி பாருங்கள், மார்க் பண்ணிக்கலாம். ஆஃப் இன்ச்சு போயிட்டு அதெல்லாம் கழிச்சிட்டு நீங்கள் வச்சுங்க. பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போட்டுறாங்க. நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா கீழே அந்த மாதிரி அதுக்கு கரெக்டாக கோடு போட்டுங்க. கோடு போட்டு பாருங்கள், பாக்ஸ் மாதிரி போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து வெட்டி எடுத்துருங்க, கட் பண்ணிடுங்க. நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு நீங்கள் பாருங்கள், அதே மாதிரியே கட் பண்ணிடுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டுக்கு வெளியில் வெட்டிங்க. பாருங்கள், 3 ப்ளவுஸும் மொத்தமாக தான் நம்ம வந்து வெட்டுறோம். நீங்கள் ஒன்றா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். மொத்தமாக வந்து அப்படியே வெட்டிக்கலாம். 3 ப்ளவுஸு 4 ப்ளவுஸ் உங்களால் எவ்வளோ முடியுமோ வெட்டிக்கலாம். நம்மள்கிட்ட ஒன்று தைச்சாங்கன்னா இப்போ கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா 3 ப்ளவுஸு 4 ப்ளவுஸும் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே கட்டிங்கில் வந்து கரெக்டாக வெட்டிட்டோம்னா ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்துடும். இது பாருங்கள், அப்படியே நெக்கை வந்து நீங்கள் வந்து வெட்ட வேணாம், அப்படியே எடுத்து வச்சுருங்க. அப்புறமா நம்ம வந்து ஃப்ரண்ட்டை வெட்டிட்டு அதுக்கப்புறம் வெட்டிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் எப்படிலாம் மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரியே நீங்கள் வந்து மார்க் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள், கரெக்டாக வந்து எடுத்து வச்சுங்க. இது வந்து 80 சென்டிமீட்டர் தான், சின்ன சைஸ் தான் உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். அதனால் 80 சென்டிமீட்டரில் வந்து நம்ம வந்து இந்த சைஸ் வந்து நம்ம தைக்கிறோம். இப்போ அதே மாதிரி கோடு பாருங்கள், நான் எப்படி கோடு போடணும் அதே மாதிரி நீங்கள் அழகாக ஒரே மாதிரி கோடு போட்டு வாங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சுங்க, ஸ்கேலை தள்ளி வச்சு அப்படி ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. பாருங்கள், அந்த மார்க் பண்ணி வந்து மடிக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. நான் எப்படி கோடு போடணும் அதே மாதிரி நீங்கள் போட்டுங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு கோடு போட்டுங்க. அந்த துணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது அப்படியே மார்க் பண்ணி கரெக்டாக அதை எடுத்து அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணி பார்த்தீங்களா, ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. அப்புறம் இது வந்து முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து இதை வந்து அந்த முக்கால் இன்ச்சு வந்து எட்டி எடுத்துருவோம். அதுக்காக தான் பாருங்கள், ஃப்ரண்டில் வந்து எந்த அளவுக்கு கேப் இருக்குன்னு பாருங்கள். அந்த கேப் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த கேப் வந்து விட்டுருக்குறோம். அதுக்காக தான் முக்கால் இன்ச்சு. இது வந்து ஃபிட்டிங் வந்து அவங்க முன்னாடி வந்து போடும்போது பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா துணி இருக்கும், ஃப்ரண்டில் வந்து வரும்போது அவங்க வந்து கரெக்டாக ஃபிட்டிங் வந்து உட்காந்துரும். ஷோல்டர் இறங்குற ப்ராப்ளம் வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்னா 9 இன்ச்சு வருது. அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். பட்டி வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு வருது. நீங்கள் வந்து 7 இன்ச்சு வச்சுங்க, ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுங்க, கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி பாருங்கள், அதே மாதிரி கோடு ஒன்று போட்டுங்க. கோடு போட்டு அப்படியே லைட்டாக பெண்டு பண்ணி அப்படியே எடுத்துருங்க. அந்த சைடு நம்ம வந்து அதான் ஃபினிஷிங் பக்கம் ஒரு கோடு போட்டுங்க, அர்க்காத் போட்டுறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த யோக் பட்டி எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிக்கலாம். அது எவ்வளோ வருதோ அவ்வளோ தான் நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், 3.5 இன்ச்சு வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3 இன்ச் வருது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதே 3 இன்ச்சு தான் வைக்க போகிறோம். 3 இன்ச்சில் லைட்டாக தள்ளி 3.25 மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி இது வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம கடையில் தைச்சது தான். இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இவங்க ரொம்ப வருஷமாக இருக்கிறதுனால இந்த ஃபிட்டிங் வந்து இவங்களுக்கு வந்து இதே கரெக்டாக இருக்குன்றாங்க. நம்ம இதே தான் வந்து நம்ம வந்து இப்போ வச்சு கட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி தான் தைச்சி தைச்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. இப்போ பாருங்கள், நம்ம எப்படி இருக்குதோ அதே தான் அச்சசல் பண்ணுறோம். ஹைட்டு மட்டும் 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கிறாங்க, அதனால் அது மட்டும் நம்ம பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏதோ 2x2னால வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ண மேலே ஏறிக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அளவு கொடுத்துருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவங்க வந்து இதே மாதிரி எனக்கு 1/2 இன்ச்சு மேலே நீங்கள் ஒன் டைம் பண்ணாமல் பண்ணி கொடுங்கன்னாங்க. அதே தான் இப்போ வந்து பண்ணுறோம். நீங்கள் 1/2 இன்ச்சு வந்து எப்போவுமே நீங்கள் வந்து எந்த துணியும் இல்லை, ஒரு சிலது வந்து மேலே சுருங்கிடும். அதனால் வந்து நீங்கள் உங்கள் இதுதான் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே வச்சு மார்க் பண்ணிட்டேன். 1.25 இன்ச்சு அந்த ஃப்ரண்டில் வந்து டாட்டுக்கு மார்க் பண்ணிங்க. 1.25 1.25 வச்சு அப்படியே நீங்கள் வளைச்சி அப்படியே மார்க் பண்ணிங்க. ஃப்ரண்ட்லேயும் பாருங்கள், அந்த டாட் வந்து போகிறதுக்காக நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து இதே மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து ஒரே மாதிரி கோட்டுக்கு வெளியில் அழகாக அப்படியே ஒரே மாதிரி வெட்டுங்க. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், புரியலன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது உங்களுக்கு புரியல தெரியல இன்னும் தெளிவாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா எந்த மாதிரியான உங்களுக்கு வீடியோக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள். அந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். என்ன சைஸு, என்ன ஏது, எந்த மாதிரி கட் பண்ணணும், எந்த மாதிரி தைக்கணும் அப்படிங்கிறது நிறைய மாடல்கள் நிறையா இருக்குது. அது எல்லாமே ஒன்றா உங்களுக்கு போட்டுகிட்டே வருவேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 34 சைஸு பார்த்துங்க. நம்ம வந்து 3 ஒன்றா வச்சு தான் வெட்டியிருக்கிறோம். இது பாருங்கள், கரெக்டாக இருக்காதுலாம் போட்டுருங்க. ஃப்ரண்டில் வந்து அந்த 3க்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்புறமா நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒன்றா பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். அவ்வளோதான். மெயின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வரணுன்னா நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி செக் பண்ணி தான் வெட்டணும். முடிஞ்சுது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு ஸ்லீவ்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் வெட்டி காட்டுறேன். அதுக்கப்புறம் மற்றெல்லாம் நான் அப்புறமா வெட்டிக்கிறேன். இங்கே பாருங்க, இதை வந்து ஒரே மாதிரி இப்படி போட்டுங்க. இது வந்து சின்ன சைஸுங்கனால மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும். நீங்கள் எவ்வளோ இருக்குங்கிறது ஆம்கோல் செக் பண்ணிங்க. ஆம்கோல் எவ்வளோ வருதோ நீங்கள் அதை வந்து பாருங்கள், 1/2 இன்ச்சு மேலே தள்ளி வச்சு அப்படியே பாருங்கள், எவ்வளோ வருதோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ பாருங்கள், செக் பண்ணிங்க ஒரு டைமு கரெக்டாக வந்துடும் மேக்ஸிமம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடும். அதனால் ஏன்னா இது வந்து 2x2 வந்து பார்த்திங்கன்னா 80 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. லைட்டாக முன்னாடி மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுங்க. ஏன்னா முன்னாடி வந்து ஜாயிண்ட் போகிற மாதிரி வரும். அதனால ஒரு சிலது கரெக்டாக வந்து ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தள்ளி வச்சு ஃப்ரண்ட்லேயே பேக்லேயே அந்த ஜாயிண்ட் வரும். நீங்கள் அதை போட்டுங்க. பாருங்கள், ஸ்லீவ்ஸ் வந்து நேராக வச்சு மார்க் பண்ணிங்க. ஓப்பன் வந்து நல்லா எடுத்து விட்டு கரெக்டாக வச்சு அந்த ஸ்கேலை வச்சுங்க. ஸ்கேல் அளவுக்கு 1.5 இன்ச்சு நீங்கள் விட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். துணியெல்லாம் அதிகமாக விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சரி வராது. அதை பார்த்துங்க. பாருங்கள், இந்த பக்கம் எவ்வளோ இருக்குதோ ஆப்போசிட்டில் வச்சு கரெக்டாக 3 இன்ச்சு தள்ளி வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு பாருங்கள், நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரியே கரெக்டாக அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணீங்க. இப்போ வந்து செக் பண்ணிங்க, ஆம்கோல் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் வந்து கரெக்டாக வந்துடும். அது நீங்கள் எவ்வளோ இருக்குதோ அதை தள்ளி நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா நம்ம ஆம்கோல் அளவுக்கு நம்ம வந்து எவ்வளோங்கிற செக் பண்ணிவிட்டு வெட்டிட்டோம்னா ஒரே மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள், கத்திரியில் ஒரே மாதிரி வெட்டிக்கிங்க. இந்த இடத்துல எப்படி வெட்டணும் அதே மாதிரி வெட்டிக்கிங்க. நீங்கள் ஒவ்வொன்றும் செக் பண்ணி செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கும் போது எந்த ப்ராப்ளமும் வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சைடில் ஜாயின் பண்ணுறதுக்காக அப்படியே வச்சுக்கலாம். உள்ள உங்களுக்கு வந்து அந்த பிட்டு வந்து கொஞ்சம் சரி வராமல் இருந்தது அப்படின்னா அது வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டிடுவேன். இப்போ வந்து நான் வேறு மாதிரியோட பாருங்கள், இந்த பிட்டு பார்த்தீங்களா, அதை வந்து நான் உங்களுக்கு வந்து அப்படியே போட்டு காட்டுறேன் பாருங்கள். மேலே போட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி கிராஸாக வந்து வச்சு வெட்டிக்கிங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டி தைச்சிருவேன் அந்த முன்னாடி காமிச்சது. இது வந்து உங்களுக்கு வெட்டி காமிக்கிறதா காமிக்கிறேன். ஒரு சிலது அந்த மாதிரி சரி வரலன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து வெட்டிக்கிங்க. ஃப்ரண்ட் தட்டு, அதாவது கவர் தட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் எப்படி மார்க் பண்ணிடணும் அதே மாதிரியே லைட்டாக மார்க் பண்ணி அப்படியே வெட்டி எடுத்துருங்க. ரொம்ப மேலே வரைக்கும் போகாதீங்க, ஒரு இன்ச்சுக்குள்ளே முடிச்சிருங்க. புரிஞ்சுங்களா? அப்படியே அர்க்கத்தும் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் இருக்குது. யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு வருது அதையும் பார்த்தீங்கன்னா ஒன்று தானே வெட்ட போகிறேன், அதையும் நீங்கள் பார்த்துங்க. அதில் எத்தனை இன்ச்சு இருக்குங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். நீங்கள் ஒவ்வொன்றையும் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு வந்து எல்லாமே ஸ்பீடு வந்துடும். டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் பாட்டு வெட்டிடுவீங்க. மெயினாக அது எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி வெட்டிங்க. எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிங்க. ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது 3.5 இன்ச்சு வச்சோம் நம்ம ஒரு 5 4 அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து மூணு துணி கொடுங்க. அதாவது இந்த துணி வந்து சின்னதாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டு பெட்டு இருந்ததுன்னா அது போடலாம், இல்லைன்னா வந்து லைனிங் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அது வந்து டபுளாக போடலாம். மொத்தம் லைனிங்காக இருந்தால் 3 துணி போடுங்க. ஃபேண்டு பிட்டு இருந்ததுன்னா ஒன்று இருந்தாவே போதும், ஸ்டிப்பு நல்லா அழகாக வரும். அதனால் நீங்கள் அதை வந்து மெயினாக வந்து ஸ்டிப்பு வந்து கொடுத்துங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புக்கிட்ட வந்து ஃப்ரண்டில் வந்து லூஸ் வருதுங்கிறது வரவே வராது, ஆனால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதை வந்து கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க, புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பிட்டுங்கெல்லாம் நம்ம வந்து தேவைப்படும். அதனால் வந்து அந்த பிட்டுங்கெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா யோக் பட்டிக்கு அந்த கழுத்துக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். அது எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேக் வந்து வெட்டிடலாம். பார்த்தீங்களா, மொத்தமாக வந்து 3 நம்ம இருக்குது. அது வந்து ஒரே மாதிரி கோட்டுக்கு வெளியில் வச்சு ஒரே மாதிரி வெட்டிக்குங்க. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ வெட்டி முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காமிக்கிறோம் பாருங்கள், 3 எடுத்தாச்சு. 3 வந்து இப்போதைக்கு உங்களுக்கு வந்து இது பாருங்கள், ஆரஞ்சில் வந்து ஒன்று ஒன்றா காட்டுறோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து மற்றதையும் நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். நம்ம சேனல் நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.